கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு 20வது நாள் உபவாச கூடுகை. ஒவ்வொரு நாளும் செய்தியில வேதாகமத்தில் இருக்கிற தொழிலாளிகளை குறித்து தியானித்து கொண்டு வந்தோம். கடந்த செய்தியில், அதாவது 19வது நாள் உபவாச ஜபத்தில் மீன் பிடிக்கிற தொழிலை செய்த 5 பேரை கர்த்தர் சீஷனாக தெரிந்து கொண்டார். 12 சீஷரில் 5 பேர் என்ன தொழிலை செய்தாங்க? மீன் பிடிக்கிற தொழிலை செய்தாங்க. கர்த்தர் அவர்களை வல்லமையாய் பயன்படுத்தினார். என்ன தொழில் என்ன காரியம் செய்வோம் என்பது முக்கியம் இல்லைங்க. ஆண்டவருக்கு கர்த்தரை அறிந்த பிற்பாடு அவருக்கு ஏற்ற பாத்திரமாய் நம்ம காணப்படுவோம்னா கர்த்தர் நம்ம வல்லமையாக பயன்படுத்துவார். அல்லேலூயா. இன்றைக்கு 20வது நாள் உபவாச கூடுகையில் கொல்லனை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். கொள்ளை என்பது யார் என்பதை உங்களுக்கு பிற்பாடு சொல்கிறேன். கொல்லனை குறித்து வேதாகமத்தில் 4 இடத்துல மாத்திரம்தான் சொல்லப்பட்டிருக்குது. ஒன்று எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 24:1, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 54:16, 1 சாமுவேல் 13:19, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 44:12. இந்த 4 இடங்களிலே கொல்லனை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. முகவுரையாக ஒரே ஒரு வாசம், இந்த கொல்லன் யார் என்பதை குறித்து 1 சாமுவேல் 13:19 நம்ம பார்த்துட்டு எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 24ஆம் அதிகாரமும் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரத்தை என்ன பண்ண நம்ம பார்க்க போகிறோம். ஆமே. சரி, வாசிக்கலாமா? 1 சாமுவேலின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
எபிரெயர் பட்டயங்களையாகிலும்
எபிரேயர் கொல்லன் யார் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். கரி நெருப்பை ஊதி இரும்புனால பட்டயத்தையும் ஈட்டியும் கெடபரையும் மண்வெட்டியும் செய்கிற இவர்களை தான் என்ன என்று அழைப்பார்கள் என்றால், என்ன தொழிலாளி என்று அழைப்பார்கள் என்று சொன்னால் கொல்லன் என்று என்ன பண்ண அழைப்பாங்க. அது மாத்திரமல்ல, அந்த கொல்லர்கள் கரி நெருப்பை ஊதி, அதாவது விக்கிரகத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா செய்வாங்க. கரி நெருப்பை ஊதி, அதாவது விக்கிரக அச்சு போல் டை போல் செய்து அதுக்குள்ளே என்ன பண்ணால் இரும்பை உருக்கி என்ன பண்ண ஊற்றி விக்கிரங்களை செய்து அதுக்கு முன்பதாக பூஜை சம்பந்தப்பட்ட மாந்திரிக காரியங்களும் செய்கிற கொல்லர்களும் வேதத்தில் இருக்கிறாங்க. இதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். முகவுரையாக வாசிக்கலாமா?
எபிரெயர் பட்டயங்களையாகிலும்
எபிரேயர் பட்டயங்களாகிலும் ஈட்டிகளாகிலும்
ஈட்டிகளையாகிலும் உண்டு பண்ணாதபடிக்கு பார்த்து கொள்ள வேண்டும் என்று பெலிஸ்தர் சொல்லியிருந்தபடியால் இஸ்ரவேல் தேசத்தில் எங்கும் ஒரு கொல்லன் அகப்படவில்லை.
பாருங்க, பெலிஸ்தர் என்னன்னா இஸ்ரவேலுக்குள்ள என்ன இருக்கக்கூடாது? பட்டயம் இருக்கக்கூடாது, யுத்தம் பண்ணக்கூடாது, ஈட்டி காணப்படக்கூடாது. இந்த பட்டையும் ஈட்டியும் உண்டு பண்ணுகிற கொல்லன் ஒருவனும் இஸ்ரவேலில் இருக்கக்கூடாது என்று கண்காணிப்பாக யாரு காணப்பட்டது? பெலிஸ்தர் காணப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். சரி, இருக்கட்டும். நம்ம எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 24ஆம் அதிகாரத்தை முதலாவது தியானித்து அதுக்கு பிற்பாடு 54ஆம் அதிகாரத்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை தியானிக்க போகிறோம். கொஞ்சம் எல்லாரும் இங்கே கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்கலாம். வாசிக்கலாமா? 24ஆம் அதிகாரம் 1-5 வரைக்கும் வாசிக்கலாம்.
பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் யோயாக்கீமின் குமாரனாகிய எகோனியா என்கிற யூதாவின் ராஜாவையும் யூதாவின் பிரபுக்களையும் எருசலேமில் உள்ள தச்சரையும் கொல்லரையும் சிறைப்பிடித்து
பாருங்க, பாபிலோன் ராஜா எருசலேமில் இருக்கிற கொல்லரையும் தச்சரையும் சிறைபிடித்து
பாபிலோனுக்கு கொண்டு போன பின்பு,
பாபிலோனுக்கு கொண்டு போன பின்பு இதோ
இதோ கர்த்தருடைய ஆலயத்தின் முன் வைக்கப்பட்டிருந்த அத்திப்பழங்கள் உள்ள இரண்டு கூடைகளை கர்த்தர் எனக்கு காண்பித்தார். ஒரு கூடையிலே முதல் கந்தாயத்த அத்திப்பழங்களுக்கு சமானமான மிகவும் நல்ல அத்திப்பழங்களும் மற்ற கூடையிலே புசிக்கத்தகாத மிகவும் கெட்ட அத்திப்பழங்களும் இருந்தது.
சரி, எல்லாரும் கவனிக்கலாம். பாபிலோன் சிறையிருப்புக்கு யூத ஜனங்க போகிறதுக்கு முன்பதாக எரேமியா ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். கவனிக்கலாம், திரும்ப சொல்றேன். பாபிலோன் சிறையிருப்புக்கு யூத ஜனங்க போகிறதுக்கு முன்பதாக எரேமியாவுக்கு முன்பதாக ஒரு தரிசனம் வைக்கப்படுகிறது. அதில் அந்த தரிசனத்தில் இரண்டு கூடையில் உள்ள அத்திப்பழங்களை கத்தனவனா காண்பிக்கிறார். அத்திமரம் என்பது யூதேயாவை அடையாளப்படுத்துகிறது. ஒரு கூடையில் இருக்கிற அத்திப்பழம் நல்ல பழங்களாக இருக்குது. மற்ற கூடையில் இருக்கிற அத்திப்பழம் மிகவும் மோசமாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, யூத ஜனங்களுக்குள்ளே இருக்கிற இரண்டு விதமான கூட்டத்தார கர்த்தர் யாருக்கு வெளிப்படுத்துகிறார்னா எரேமியா தீர்க்கதரிசிக்கு வெளிப்படுத்துகிறார். யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பயந்து கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு பாபிலோன் சிறையிருப்புக்கு போகிறார்களோ அவர்களெல்லாம் நல்ல பழங்களுக்கும், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம முரட்டாட்டம் பண்ணி எகிப்துக்கு ஓடி போனவர்களும் யாருக்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா மோசமான அத்திப்பழங்களுக்கு என்ன பண்ண கர்த்தர் ஒப்பிட்டு, அதாவது ஒப்பிடப்பட்டு இருக்கிறது எரேமியா தீர்க்கதரிசிக்கு என்ன பண்ண பாபிலோன் சிறையிருப்புக்கு போகிறதுக்கு முன்பதாகவே கர்த்தர் காண்பிக்கிறத பார்க்கிறோம். 5ஆம் வசனத்திலிருந்து 6ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கலாமா?
நான் இவ்விடத்திலிருந்து கல்தேய தேசத்துக்கு சிறைப்பட்டு போகவிட்ட யூதரை நான் இந்த நல்ல அத்திப்பழங்களுக்கு ஒப்பிட்டு.
யூதரை பாருங்க, வாங்க கவனிங்க. இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வந்து பாபிலோன் சிறையிருப்புக்கு அனுப்புனதுக்கு ஏதோ அவங்களை அழிப்பதற்காக அல்ல, சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி கொண்டு வரும்படியாக தான் கர்த்தர் நம்மளை கொண்டு போனார். இவங்களுக்கு நல்ல ஆலயத்தை கொடுத்தார், பண்டிகைகளை கொடுத்தார், ஆடல் பாடல் ஆராதனைகளை கர்த்தர் கொடுத்தார், விசேஷங்களை ஏற்படுத்தி கொடுத்தார், விளைச்சல்களை ஆசீர்வதித்து கொடுத்தார். தீர்க்கதரிசிகளின் மூலமாக இவங்களுக்கு நல்ல வார்த்தைகளை போதிக்கிற ஸ்லாக்கியத்தை கர்த்தர் உண்டு பண்ணினார். ஆனால் இதனுடைய மேன்மை ஒன்றும் தெரியாம, அதை அறிந்து கொள்ளாம, கர்த்தருடைய அன்பை, கர்த்தருடைய சித்தத்தை, கர்த்தருடைய விருப்பத்தை புரிந்து கொள்ளாம முரட்டாட்டம் பண்ணுகிறவர்களாக பாவம் செய்தது நிமித்தமாக தான் இவங்களுக்கு சிறையிருப்பில் அனுமதிச்சு, அதாவது எருசலேமில் கர்த்தர் தன்னை நடத்தினாரே, அவர் தீர்க்கதரிசிகளை கொண்டு நம்மளை வழிநடத்தினாரே என்று சொல்லி இவங்களுக்கு ஒரு சிக்ஷையை கொடுக்கும்படியாக தான் கர்த்தர் எங்கே அனுப்புகிறார்னா பாபிலோனுக்கு அனுப்புகிறார். அதனால தான் அந்த 5ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டது, வாசிங்கம்மா.
நான் இவ்விடத்திலிருந்து
இவ்விடத்திலிருந்து யூதேயாவில் இருந்து
கல்தேய தேசத்துக்கு சிறைப்பட்டு
கல்தேயன்னா பாபிலோன் தேசத்துக்கு சிறைப்பட்டு போக
போகவிட்ட யூதரை நான் இந்த நல்ல அத்திப்பழங்களுக்கு ஒப்பிட்டு
ஏன் நல்ல அத்திப்பழங்களுக்கு ஒப்பிடுவேன்,
அவர்களுக்கு நன்மை உண்டாக அவர்களை அங்கீகரிப்பேன்.
நன்மை உண்டாக அவர்களை அங்கீகரிப்பேன், அவர்களுக்கு நன்மை உண்டாக
அவர்களுக்கு நன்மை உண்டாக நான் என் கண்களை அவர்கள் மேல் வைத்து அவர்களை இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணி.
அவர்கள் மேல் வைப்பேன். பாருங்க, போனவங்களை நான் அப்படியே விட்டுட மாட்டேன், அங்கிருந்து நான் கொண்டு வருவேன். அவர்களை யாருக்கு ஒப்பிடுவேன்? நல்ல அத்தி மர பழங்களுக்கு ஒப்பிடுவேன்.
நல்ல அத்திப்பழங்களுக்கு.
அவர்களை இடிக்க மாட்டேன், அவர்களை கட்டுவேன், அவர்களை நாட்டுவேன், அவர்களை எழுப்புவேன் என்று கர்த்தர் நம்மளை வாக்கு பண்ணுகிறார். தேவ பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தைக்கு யாரெல்லாம் கீழ்ப்படுகிறாங்களோ, ஆண்டுடைய ஊழியமாக இருக்கட்டும், இல்லை கர்த்தர் கொடுக்கிற எச்சரிப்பாக இருக்கட்டும், கர்த்தர் நம்மோடு இடப்படுகிற காரியங்களாக இருக்கட்டும், அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளெல்லாம் ஆண்டுடைய பார்வையில் எப்படி இருக்கிறாங்கன்னா நல்ல அத்திப்பழங்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு கர்த்தர் எதை உண்டாக்குறாருன்னா நன்மை உண்டாக்கும்படியாக அவங்கள கர்த்தர் திரும்ப கட்டுவாருங்க, இடிக்க மாட்டாருங்க, அவங்கள நாட்டுவாருங்க. அப்பேற்பட்ட தேவனை தான் நம்ம ஆராதிக்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை கர்த்தருடைய வார்த்தைக்கு என்ன பண்ணும்? கீழ்ப்படினும். நீங்கள் 9ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் அதே எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 9-10 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, யாரு கெட்ட அத்திப்பழத்துக்கு கர்த்தர் அதாவது ஒப்பிடுகிறார்னா தேவ பிள்ளைகளை, யூதாவில் எத்தனை ராஜாக்களை குறித்து சொல்லியிருக்கிறேன் இருந்தாங்க? 20 ராஜாக்கள் இருந்தாங்க. கடைசி ராஜா யாருன்னா சிதேக்கியா. எரேமியாவுடைய வார்த்தைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல, கண்கள் பிடுங்கப்படுகிறது. இவர் கண்ணுக்கு முன்பதாக 2 பிள்ளைகளை வெட்டி கொலை செய்யப்படுறாங்க. இவங்களெல்லாம் எதுக்கு ஒப்பிடப்பட்டுருன்னா கெட்ட அத்தி பழங்களுக்கு ஒப்பிடப்படுகிறது. 9, 10 வாசிக்கலாமா?
அவர்களுக்கு தீமை உண்டாக அவர்களை பூமியில் உள்ள எல்லா ராஜ்யங்களிலும் அலைந்து திரிகிறவர்களாகவும் நான் அவர்களை துரத்திவிட்ட எல்லா இடங்களிலும் நிந்தையாகவும் பழமொழியாகவும் வசை சொல்லாகவும் சாபமாகவும் வைத்து அவர்களுக்கும் அவர்கள் பிதாக்களுக்கும் நான் கொடுத்த தேசத்தில் அவர்கள் இராதபடிக்கு நிர்மூலமாகும் மட்டும் அவர்களுக்குள்ளே பட்டயத்தையும் பஞ்சத்தையும் கொள்ளை நோயும் அனுப்புவேன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஆ ம் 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 ம். அல்லேலூயா. கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, இங்கே சிதைக்காவையும் பிற்பாடு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம பாபிலோனுக்கு புறப்பட்டு போகாம எகிப்துக்கு ஓடின மக்களை கர்த்தர் எதுக்கு ஒப்பிடுகிறார்னா, கெட்ட அத்திப்பழங்களுக்கு ஒப்பிடுகிறது மாத்திரம் இல்லாம அவங்கள குறித்து என்ன சொல்றாருன்னா, அந்த 10ஆம் வசனத்தை வாசிங்கம்மா. 10ஆம் வசனத்தை வாசி.
அவர்களுக்கும் அவர்கள் பிதாக்களுக்கும் நான் கொடுத்த தேசத்தில் அவர்கள் இராதபடிக்கு நிர்மூலமாகும் மட்டும்
அவர்களுக்கு பிதாக்களுக்கு பாருங்க, கர்த்தர் என்ன காரியத்தை நம்ம இடத்துல இருந்து கொடுத்தாரோ அதை எடுத்துடுவேன்னு சொல்றார். கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியலைன்னா அது ஊழியமாக இருக்கட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும், கிருபையாக இருக்கட்டும், அபிஷேகமாக இருக்கட்டும், தாளந்தா இருக்கட்டும், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலைன்னா அதை நம்ம கையில இருந்து கர்த்தர் பிடுங்குறாரு.
அவர்களுக்குள்ளே பட்டயத்தையும் பஞ்சத்தையும் கொள்ளை நோயும் அனுப்புவேன் என்று.
அவர்களுக்குள்ள பட்டயத்தையும் பஞ்சத்தையும் கொல்ல நோயும் கர்த்தர் நம்ம அனுப்புவேன்றார். உயிரை எடுக்கிற வரைக்கும் போகாத வியாதிக்கு பேர் தான் என்ன வியாதி? கொல்ல நோய் என்று சொல்லி பார்க்கிறேங்க. ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, எரேமியா தீர்க்கதரிசி ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். யூத ஜனங்க பாபிலோன் சிறையிருப்புக்கு போகிறதுக்கு முன்பதாக ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். இந்த தரிசனத்தில் அதாவது கொல்லரையும் தச்சனையும் சிறைப்பிடித்து பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும் போது ரெண்டு கூடையை பார்க்கிறார். ஒரு பழம் கெட்ட அத்தி பழம், இன்னொரு கூடையில் இருக்கிறது அது நல்ல பழத்தை நம்ம பார்க்கிறார். தேவ பிள்ளைகளே, யாரு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார்களோ அவர்களுக்கு நன்மை உண்டாகும்படியா கர்த்தர் அவரை திரும்ப கட்டுவாருங்க, திரும்ப சீர்படுத்துவாருங்க, கர்த்தர் அவர்களை பயன்படுத்துவார். பாருங்க, இதே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத சிதைக்காவும் சரி, மற்ற யூத ஜனங்களும் சிறையிருப்புக்கு போகல. எங்க புறப்பட்டு போறாங்க? எகிப்துக்கு புறப்பட்டு போறாங்க. இதனால என்ன நடந்ததுன்னா, தேவ பிள்ளைகளை அவர்களுக்குள்ள பட்டயத்தையும் கொல்ல நோயும் கத்தரம்னா அனுப்புனது மாத்திரம் இல்லை, அவங்க கையில் இருந்த ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் பிடுங்கிட்டார். அதனால் ஊழியக்காரனாக இருக்கட்டும், விசுவாசியாக இருக்கட்டும், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவானா உனக்கு நன்மை உண்டாகும்படி கர்த்தர் உன்னை திரும்ப கட்டுவாருங்க. ஆமாங்க, நன்மை உண்டாகும்படி நீ இழந்த ஸ்தானத்தை திரும்ப எடுத்து நிறுத்துவாருங்க. அதுக்கு ஆண்டுடைய பிள்ளைங்க என்ன பண்ணும்? கீழ்ப்படுகிறவர்களா என்ன பண்ண காணப்பட வேண்டும். ஆமென். சரி.